Hi friends, welcome to K R Vlogs. இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைல் சேனக்கிழங்கு பொரியல் தாங்க ரெடி பண்ணி போகிறேன். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. அதுக்கு வந்து ஒரு வாணலில் வந்து ஒரு கால் லிட்டர் அளவு எண்ணெய் எடுத்துக்கணுங்க. எண்ணெய் எடுத்து ஆல்ரெடி வந்து நான் சுடுதண்ணியில் வந்து சுடுதண்ணியில் வந்து ஒரு கொதி விட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் சேனக்கிழங்கு வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு தேவையானது கொஞ்சோண்டு தேங்காய், முந்திரி, சோம்பு இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அதே அளவு, அதாவது வந்து எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி வச்சுட்டு அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, மராட்டி மூக்கு, கொஞ்சம் சோம்பு எல்லாம் வச்சு தாளித்து விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கோம்லங்க சேனக்கிழங்கு, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருணுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்லங்க தேங்காய், முந்திரி எல்லாம் போட்டு அதெல்லாம் எடுத்து நல்லா அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா, கறி மசாலா, மிளகா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷங்க நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாப்பாடு எல்லா சாப்பாட்டுக்குமே இது நீங்கள் சைடிஷாக எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து கல்யாண கல்யாணம் என்னோடய ஸ்டைலில் கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.